மார்க்கெட் ஒரு 2 வாரத்துக்கு மேலேயே அந்த 25,500 அப்படிங்கிற அந்த ரேஞ்சை பிரேக் பண்ணாமல் அதுக்குள்ளேயே ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறத பார்க்குறோம். ஸோ ஓவராலாக இப்போ மார்க்கெட்டோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு சார்?
ஜென்ரலாக வந்து லைக் கொஞ்சம் எல்லாமே அமைதியாக இருக்கையில் there are no major positive news flows or major negative news flows. Plus இந்த ஜூலை 9th 10th America அதிபர் ட்ரம்ப் அனௌன்ஸ் பண்ண போகிறது, அதுக்காகவும் மார்க்கெட் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. எந்தெந்த கண்ட்ரிக்கு என்ன மாதிரி டேக்ஸ் ஸ்ட்ரக்சர் வரப்போகுது, இந்தியாவுக்கு எப்படி வரப்போகுது, இந்தியாவுக்கு டீல் முடிய போகுதுங்கிறாங்க, முடிஞ்சிருச்சுங்கிறாங்க, அனௌன்ஸ்மெண்ட் பண்ண வேண்டியதுதான் பாக்கிங்கிறாங்க. So all those things are there. So அதனால market is not able to decide இந்த பக்கம் போகிறதா அந்த பக்கம் போகிறதான்னு. ஸோ 25,400 நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த ரேஞ்சிலேயே கொஞ்சம் உலாத்திக்கிட்டு இருக்குது. ப்ராபப்ளி இன்னொரு கப்புள் ஆஃப் டேஸ்க்கு அப்புறம் ஒன்ஸ் இந்த ட்ரேட் டீலினுடைய டேட் முடிஞ்ச பிறகு எய்தர் வே எய்தர் கொஞ்சம் டவுன்வேர்டு ஆர் கொஞ்சம் அப்வேர்டு எய்தர் வே இருக்கும். டில் தென் கொஞ்சம் அன்சர்டன்டி. பட் இந்த ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் எல்லாமே இப்போ ஜென்ரலாக குறைஞ்சிருக்கு. நமக்கு மிடில் ஈஸ்டில் பார்த்தது எல்லாமே ஓரளவு குறைஞ்சிருக்கு, எக்ஸப்ட் ரஷ்யா உக்ரைன் தவிர மீதி எல்லாம் ஓரளவு நார்மலாக இருக்குது. ப்ளஸ் நம்மளுடைய Q1 ரிசல்ட்ஸும் slowly will start coming out. So அதனால வந்து இப்போதைக்கு மார்க்கெட் வந்து மிதமாக அமைதியாக இருக்குதுன்னு சொல்லலாம்.
சில வாரங்களுக்கு முன்னாடி ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் போர் நடந்தப்போ இந்தியன் மார்க்கெட் பெருசாக கீழே விழலை. அப்படி இருக்கும்போது இந்த ட்ரேட் டீலில் ஏதாவது நெகட்டிவ் நியூஸ் வந்தால் கூட மார்க்கெட்டை பெரிய அளவில் பாதிக்குமா சார்?
ஆமாம், trade deal, so like one by one countries are signing up. So அதே மாதிரி இப்போ இந்தியாவும் ஆல்ரெடி இப்போ அட்வான்ஸ்டு லெவல் ஆஃப் நெகோசியேஷன்ஸில் இருக்குது. நம்ம பொறுத்த வரைக்கும் நான் இன்னும் இந்தியா யூஎஸ் அந்த டீல் தான் நம்ம ஒரி பண்ணுறோம். இப்போ அதர் கண்ட்ரீஸ்க்கு ஓகே, இப்போ சைனாவுக்கு நெகட்டிவாக இருந்துச்சுன்னா குட் பி பாசிட்டிவ் ஃபார் இந்தியாங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். பட் ஹேவிங் செட் that ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் உண்டான ஒப்பந்தம், அந்த ஒப்பந்தம் எதிர்பார்த்தபடி இருந்துச்சுன்னா மார்க்கெட் கொஞ்சம் பாசிட்டிவாக எடுத்துக்குவாங்க. இல்லை சே ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஃபார்மசூட்டிக்கல் செக்டார் அடிபடுது அல்லது இன்னும் IT sector அடிபடுது, ஃபார் what ever reason அந்த செக்மெண்ட்டுக்கெல்லாம் இன்னும் டேக்ஸ் அதிகப்படுத்தியிருக்காங்க, டியூட்டி அதிகப்படுத்தியிருக்காங்க அல்லது அப்படிங்கிற மாதிரி வந்துச்சுன்னா தென் சர்டன் செக்டார்ஸ் வந்து கொஞ்சம் வந்து அடிபடும் ஓவராலாகவே. ஏன்னா இப்போ அவங்க போடுறது ஒரு ஓவரால்னு தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஓவராலாக இப்போ அடிப்படையில் வந்து மார்க்கெட்டுக்கு வந்து ஒரு நெகட்டிவிட்டி ஷார்ட் டேர்மில் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது.
மிடில் ஈஸ்டர்ன் கண்ட்ரீஸில் ஓரளவு டென்ஷன்ஸ் குறைஞ்சிருச்சு அப்படின்னு பேசணும். ஸோ இது தங்கத்தில் இல்லை தங்கத்தோட கோல்டு மார்க்கெட்டில் என்ன மாதிரியான இம்பாக்ட் கொடுக்க போகுது சார்?
ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் குறைஞ்சிச்சுன்னா ஜென்ரலாக வந்து கோல்டு, சில்வர் இதெல்லாம் ப்ரைஸ் அப்ரிசியேஷன் ஆகுறது, ப்ரெஷியஸ் மெட்டல்ஸ் அப்ரிசியேஷன் ஆகுறது குறையும் அல்லது அதே இடத்துல நிற்கும். ஸோ இப்போ கிட்டத்தட்ட அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு. லாஸ்ட் ஒரு கப்புள் ஆஃப் வீக்ஸாக பார்த்தீங்கன்னா கோல்டு ஆபரண தங்கம் வந்து ஒரு 9,000 ரூபா, 9,050, 9,100 அந்த ரேஞ்சிலேயே உலாத்திக்கிட்டு இருக்கு பர் கிராமுக்கு. சவரனுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 72,000 ரூபாய் அந்த ரேஞ்சிலேயே வந்து ஊசலாடிக்கிட்டு இருக்குது. ஸோ அதனால வந்து கப்பல கொஞ்சம் அமைதி நிலவையில கோல்டும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் மிதமாக தான் இருக்கும். கோல்டு வந்து அதிகம் அப்ரிஷியேட் ஆகாது. அதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது, which is good. உலக அளவில் வந்து அமைதி நிலவுறது வந்து ஜென்ரலாக இன் ஜென்ரல் எல்லா பொருளாதாரங்களுக்கும் நல்லது. பட் கோல்டுக்கு வந்து அது நெகட்டிவ். பட் இந்த அளவுக்கு ரன்னப் ஆயிருக்கிறதுனால we need not worry about it. யார் யார் கோல்டில் முதலீடு பண்ணியிருந்தாங்களோ அவங்க எல்லாருக்குமே இப்போ நல்ல லாபங்கள்ல இருப்பாங்க.
கோல்டு கொஞ்சம் நம்ம குறைஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறத பேசுறோம். அப்போ இது கோல்டு அக்யூமுலேட் பண்றதுக்கு சரியான நேரமா சார்?
ஸ்டில் லாங் டேர்மாக ஒரு அலோகேஷன் பண்ணி ஒரு பட்ஜெட் பண்ணி கோல்டை வாங்கிக்கிட்டு இருக்கவங்க தாராளமாக வாங்கலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஷார்ட் டேர்ம் நீடு இருக்கவங்களும் வாங்கித்தான் ஆகணும், வேற வழி இல்லை. இப்போ கோல்டா இல்லை மியூச்சுவல் ஃபண்டா அப்படி அல்லது வேற முதலீடா அப்படின்னு யோசிக்கையில் வந்து எனக்கு ஒரு 7 வருஷம் 10 வருஷம்லாம் இருக்குது, நான் கோல்டு வாங்குறதுக்கு ரியல் தேவைக்கு வந்து எனக்கு இன்னொரு 7 வருஷம் இருக்குது, 10 வருஷம் இருக்குது அப்படின்னா ப்ராபப்ளி ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுகள் வந்து கோல்டை விட பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறதான் நம்ம கருத்து.
நீங்க சொன்ன மாதிரி Q1 results எல்லாமே இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த Q1 result market என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுது? மார்க்கெட் நம்ம பழையபடி ஆல் டைம் ஹை போறதுக்கு இது சப்போர்ட் பண்ணுமா சார்?
சில பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் இப்போ தான் ஒன்று ரெண்டு வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னொரு 1 வீக்காவது ஆகிடும், 1 or 2 weeks ஆகிடும் லார்ஜ் கம்பெனிஸ் எல்லாம் வர்றதுக்கு, எல்லாமே முழுமையாக வர்றதுக்கு. அப்போ தான் நமக்கு ஒரு முழுமையான பிக்சர் கிடைக்கும். ஜென்ரல் எக்ஸ்பெக்டேஷன் வந்து Q1 விட Q2 நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு ஜென்ரல் எக்ஸ்பெக்டேஷனு. ஸோ Q1 நல்ல பாசிட்டிவாக இருந்துச்சுன்னா அதுவுமே மார்க்கெட்டை ஏற்றும், அல்லது அந்த அளவுக்கு பாசிட்டிவாக இல்லைன்னா இறக்கும். This we all know. But in general வந்து Q1 விட Q2ல வந்து இன்னுமே நல்லா இருக்கும் அப்படிங்கிறது எக்ஸ்பெக்டேஷன். ஸோ இப்போ இந்த Q1 results வர்றதுக்கு நம்ம வெயிட் பண்ணோம்னா தான் we can understand more.
அதே போல ஒரு லாங் கேப்க்கு அப்புறம் திருப்பியும் IPO season start ஆயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த வீக்ல கூட ஒரு 6 கம்பெனிஸ் அடுத்தடுத்து லைனப்ல இருக்காங்க IPO launch பண்றதுக்கு. ஸோ ஓவராலா இந்த IPO திரும்பவும் தொடங்குறது அப்படிங்கிறது என்ன மாதிரியான இண்டிகேஷனா எடுத்துக்கலாம் சார்?
IPO எப்போ மார்க்கெட் வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கையில் IPOs அதிகமாக வர ஆரம்பிக்கும். இடையில மார்க்கெட் நெகட்டிவாக இருக்கையில் அந்த அளவுக்கு இல்லை. இப்போ மார்க்கெட் ஸ்டெபிளைஸ் ஆனோன்னா எல்லாருமே புது வெளியீடு வர்றவங்க எல்லாம் அவங்களுக்கு அதிகமான விலையில வரணும்னு தான் விரும்புவாங்க. ஸோ ஸ்டெபிளைஸ் ஆயிருச்சு, இப்போ வந்தோம்னா ஒரு நல்ல ரேட்டு கிடைக்கும் அப்படின்னு தான் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் ஆயிரக்கணக்கான கோடிகள்ல பணங்கள் திரட்டப்படுகின்றன. அங்கே மட்டுமல்ல, மியூச்சுவல் ஃபண்டுகள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா NFO new fund ஆஃபரும் நிறைய இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது எதை குறிக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபண்ட் மேனேஜர்ஸு NFO வரையில் அவங்க ஒரு பாசிட்டிவ் அவுட்லுக் இல்லாமல் வரமாட்டாங்க. ரெண்டாவது மார்க்கெட்டு ஸ்டேபிள் ஆகிருக்கு. ஸோ இங்கேருந்து இன்னமும் நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும், நீண்ட காலத்தில் ஒரு நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படிங்கையில தான் ப்ராபப்ளி உங்க நியூ ஃபண்ட் ஆஃபர்லாம் வர ஆரம்பிக்குது. அதே மாதிரி இனிஷியல் பப்ளிக் ஆஃபர் வந்து அவங்க விற்கிறவங்களுக்கு எப்போ பெஸ்ட் ப்ரைஸ் கிடைக்குமோ அதை பார்த்தா வருவாங்க. ஸோ இப்போ மார்க்கெட் ஸ்டெபிளைஸ் ஆகிருக்கு. ஸோ அதனால இப்போ விற்றோம்னா கொஞ்சம் நல்ல ப்ரைஸ் கிடைக்கும் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வர்றாங்க. இன்னும் சில சமயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சில குறிப்பிட்ட நிறுவனங்களுக்கெல்லாம் மேண்டேட், செபி மேண்டேட் இருந்துச்சு. ஸோ அதனால வந்து அல்லது Reserve Bank of India mandate இருந்துச்சு, நீங்கள் இத்தனை பர்சன்ட் டைலூட் பண்ணணும், பண்ணியே ஆகணும் அப்படின்னு ரெகுலேட்டரி மேண்டேட்டு. ஸோ அதையும் சாட்டிஸ்ஃபை பண்ண கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. மார்க்கெட் நல்லா வரவும் அது மாதிரி வெளியீடுகளும் கம்பல்சரி, ஏன்னா வேறு வழி இல்லை, அவங்க வந்து தான் ஆகணும் அப்படிங்கையில அவங்க வந்தாங்க. ஸோ IPO வந்து மேக்ஸிமம் ப்ரைஸை வச்சு வருவாங்க, அவங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் எப்போ கிடைக்கும்னு. நியூ ஃபண்ட் ஆஃபர் வந்து ஸ்டெபிளைஸ் ஆகிருக்கு, இங்கேருந்து கொஞ்சம் மார்க்கெட் இன்னும் நல்லா பிக்கப் ஆகும், Q2 Q3 எல்லாம் இன்னும் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் NFO வர்றாங்க.
பொதுவாகவே mutual fund investment யாருக்கானது, ஸ்டாக் investment யாருக்கானது, யாரெல்லாம் அதில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் பேசுகிறோம். இந்த IPO investment அப்படிங்கிறது யாருக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி சார்? என்ன மாதிரியான இன்வெஸ்டர் இதில் தேர்ந்தெடுக்கலாம் சார்?
சில ஜென்ரலாக வந்து இப்போ பல பேருக்கு வந்து என்ன லிஸ்டிங் கெயின்ஸுக்காக தான் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வர்றாங்க உள்ள. நம்ம லிஸ்ட் ஆகணும்னா ஒரு 10%, 20%, 30% கிடைச்சிடாதா அப்படிங்கிற ஒரு ஆர்வம் தான், அதில் தான் வர்றாங்க. ஸோ நிறைய பேர் IPOவில் அப்ளை பண்ணி வந்தோன்னே ஒரு 10% கிடைச்சி 15% கிடைச்சுன்னா வித்துட்டு போயிடுறாங்க. அதே சமயத்தில் IPOவில் வந்துட்டு லாஸும் ஆகுது நிறைய பேருக்கு. இப்போ லைக் ஒரு immediate listing gain இல்லாமல் சம்டைம்ஸ் இப்போ இதுக்கு முன்னால் வந்து ஒரு 4 மாதம் 5 மாதத்துக்கு முன்னால் எல்லாம் இந்த IPO வந்த நிறுவனங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்த பிறகு அப்புறம் மார்க்கெட்டில் டவுனும் ஆச்சு. ஸோ ரீட்டைல் முதலீட்டாளர்கள் வந்து ஜென்ரலாக வந்து மியூச்சுவல் ஃபண்டை நோக்கி செல்வது நல்லது. IPOக்கு அப்ளை பண்ணல ஒரு குவாலிட்டி கம்பெனியானு பார்த்து IPOக்கு அவங்க அப்ளை பண்ணணும். ஸோ ரொம்ப சோட்டா மோட்டா கம்பெனிக்கெல்லாம் போகாமல் ஒரு குவாலிட்டி ஓரியன்ட் கம்பெனி, நல்ல மேனேஜ்மெண்ட்டு, நல்ல கேஷ் ஃப்ளோ இருக்குது, நல்ல ப்ராஃபிட்டபிலிட்டி இருக்குது, நம்ம இங்கேருந்து போட்டோம்னா இன்னும் இந்த கம்பெனி வந்து இன்னும் அடுத்த 10 வருஷம் 20 வருஷத்துக்கு நிலைச்சு நிற்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்துட்டு அதெல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு IPO apply பண்ணுறது வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸுக்கு நன்மை பயக்கும்.
நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஷார்ட் டைம் கெயின்ஸ்க்காக நிறைய பேர் IPO வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அதில் அவங்க ஷார்ட் டைமில் விற்றுட்டு போகும்போது ஏதாச்சும் டேக்ஸில் அவங்களுக்கு ப்ராப்ளம் வருமா சார்? அது கரெக்டான மெத்தட் தானா?
இல்லை, ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் வந்து உங்களுக்கு mutual fund, equity mutual fund இருக்கும் சரி, பங்குகளுக்கும் சரி, அது வந்து 20%, 20%. வேற லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் வந்து 12.5%. ஸோ இப்போ சில பேர் இதே ஐபிஓலே அப்ளை பண்ணி பண்ணி ரொட்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க, அவங்களோட பணம் அதிகம் இல்லாத பட்சத்தில் ஏற்கனவே அலாட் ஆகி ப்ராஃபிட்ல இருக்க வித்தா தான் இப்போ புதுசாக அப்ளை பண்ண முடியும். அதில் they don't mind, okay வந்த லாபத்திலானே நான் இப்போ 12.5% கட்டுறேன் இல்லை 20% கட்டுறேன் ஷார்ட் டேர்முக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை விற்றுக்கிறாங்க.
ஐபிஓல நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நல்ல கம்பெனியா தேர்ந்தெடுத்து இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு குறிப்பிட்டீங்க. ஸோ ஐபிஓல நான் இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி, ஏன்னா அது ஆல்ரெடி லிஸ்ட் ஆகாத கம்பெனி, அதை நான் எப்படி அனலைஸ் பண்ணலாம், எது நல்ல கம்பெனி அப்படிங்கிறத என்னென்ன மெட்ரிக்ஸ் வச்சு தெரிஞ்சுக்கலாம் சார்?
சரி, ஜென்ரலாக வந்து ரொம்ப சின்ன ஐபிஓவுக்கு போக வேண்டாம். 300 கோடி திரட்டுறாங்க, 500 கோடி திரட்டுறாங்க. ஏன்னா அது கம்பெனியை பற்றி அந்த அளவு பரிச்சயம் இருக்காது, அறிமுகம் இருக்காது. அதே மாதிரி அந்த ஸ்மால் என்டர்பிரைசஸ் அவன் அந்த லிஸ்டிங்லாம் வருது, அதுல எல்லாம் அப்ளை பண்ண வேண்டாம். அட்லீஸ்ட் ஒரு சைசபிள் இஷ்யூ வருது, ஒரு 3000 கோடி, 5000 கோடி, 8000 கோடி, 15,000 கோடி, கம்பெனி is well known, ஒரு லாஸ்ட் 10-15 வருஷமா மார்க்கெட்ல இருக்காங்க, எஸ்டாப்ளிஷ்டா இருக்காங்க, promoters are of good quality, அல்லது அந்த ப்ரொமோட்டர் வந்து ஒரு கார்பரேட்டாக இருந்தால் அந்த கம்பெனியினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு, அவங்க கொஞ்சம் நல்லா இருக்காங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க, ஸோ இந்த நிறுவனமும் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கரண்டாக ப்ராஃபிட்டபிள் மோட்ல இருக்காங்களா, ப்ராஃபிட்டபிலிட்டியில் இருக்காங்களா, ஸோ இதெல்லாம் சம் ஆஃப் the checklist. அல்லது நல்ல ஹை க்ரோத் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கா, even though they are at a loss, next ஒரு 1 or 2 இயர்ஸ்ல அவங்களுக்கு நல்ல லாபங்கள் வந்து இந்த லாஸை ஓவர் கம் பண்ணி மோர் ப்ராஃபிட்டபிலிட்டிக்கு வந்துருவாங்களா, ஹை க்ரோத் இருக்கா, ஸோ ஆல் those things. இந்த ஐட்டங்களை தான் மக்கள் வந்து சிறு முதலீட்டாளர்கள் வந்து பார்த்துட்டு முதலீடு செய்ய வேண்டும். அதுக்கு நிறைய ரிசர்ச் அனலிஸ்ட் அவங்களாம் ரிப்போர்ட்டும் போடுறாங்க, அதையும் பார்த்துக்கலாம். இவங்க ஓன் ரிசர்ச்சும் தாராளமாக பண்ணிக்கலாம். பண்ணி ஓரளவு செலக்ட் பண்ணி முதலீடு செஞ்சாங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
இன்னொரு பக்கம் நீங்க சொன்ன மாதிரி ஐபிஓல லிஸ்ட் ஆகும்போது அவங்க கோட் பண்ணதை விட நிறைய அமௌண்ட் சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் அவங்களுக்கு கிடைச்சிருது. ஆனா அதுக்கப்புறம் லிஸ்ட் ஆனதுக்கப்புறம் அந்த கம்பெனிஸ் வந்து நெகட்டிவா ரிட்டர்ன்ஸ் கொடுக்கறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில ஒரு கம்பெனி ipo நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன், ஆனா எனக்கு அலாட்மெண்ட் கிடைக்கல, உடனே அவங்க லிஸ்ட் ஆனோடனே போய் அந்த ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது ஒரு கரெக்டான ஸ்ட்ராட்டஜியா சார்?
சரி, அதான் இது எல்லாருக்குமே வந்து நம்ம போட்டுட்டு கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் அலாட்மெண்ட் கிடைக்கல, அதனால இப்போ ipo பார்க்குறவங்க அதை விட பெட்டர் ரூட் வந்து என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டாக எக்ஸிஸ்டிங் கம்பெனிஸ்னுடைய ஷேர்ஸை மார்க்கெட்லேருந்து குறைந்த விலையில் இருக்கையில பார்த்து வாங்குறது வந்து பெட்டர். இது வந்து வெயிட் பண்ணி நீங்கள் அலாட் பண்ண குவான்டிட்டி கிடைக்காது. அது வேணும் இங்கே குழுக்களில் எடுக்கிறதுனால நீங்கள் 200 குவான்டிட்டி அப்ளை பண்ணியிருப்பீங்க, 50 தான் கிடைக்கும். So all those things are the. இதுக்கு ஒரு alternative 1 or 2 fund houses வந்து ipo ஃபோக்கஸ் பண்ணி மியூச்சுவல் ஃபண்ட் வச்சுருக்காங்க.
ஸோ இப்போ அது மக்கள் IPOல முதலீடு பண்ணுறதுக்கு பதிலாக அந்த ஃபண்டுகளில் போய் முதலீடு செஞ்சாங்கன்னா அட்லீஸ்ட் வந்து அவங்களுக்கு அந்த ஃபண்டுகளுக்கு வந்து இந்த அலாட்மெண்ட்லாம் ஆன் அஷ்யூர்டு பேசிஸ் கிடைச்சிரும். ஏன்னா ப்ரீ IPO அலாட்மெண்ட்ல வாங்கிடுவாங்க. ஸோ அப்போ வந்து இந்த லாபத்தை வந்து அங்கே அந்த ஃபண்டு மூலம் அவங்க எடுத்துட்டு போயிடலாம்.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லயும் IPO முதலீடுகள் அப்போ நடக்குதா சார்? அதை எப்படி நம்ம செலக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கிறது, எப்படி அதில் இன்வெஸ்ட் பண்றது சார்?
IPOல எனக்கு தெரிஞ்சு அட்லீஸ்ட் ஒரு ஃபண்ட் இருக்குது. IPOல முதலீடு பண்ணக்கூடிய ஃபண்டு 100% சொல்ல மாட்டேன், அட்லீஸ்ட் ஒரு மெஜாரிட்டி அதில் பண்றாங்க. அது எடல்வைஸ் மியூச்சுவல் ஃபண்ட் நடத்துறாங்க. ஸோ அந்த ஃபண்டு வந்து மோஸ்ட்லி வந்து அவங்க எல்லா மியூச்சுவல் ஃபண்டுகளும் போய் அந்த ப்ரீ IPO allotment நல்ல கம்பெனிகளெல்லாம் பண்றாங்க, செய்கிறாங்க, அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணிக்கிறாங்க, வாங்குறாங்க, அதெல்லாம் இருக்குது. பட் இந்த அது வந்து அக்ராஸ் the scheme போட்டுக்குவாங்க. இப்போ இவங்க வந்து இந்த ஸ்கீமையும் ஃபோக்கஸ் பண்றது வந்து IPO ஃபண்ட், IPO ஸ்டாக்ஸையாக ஃபோக்கஸ் பண்றாங்க. ஸோ அந்த லிஸ்டிங் கெயின்ஸ் வந்து இப்போ நம்ம தனியாக போய் அப்ளை பண்ணி கிடைக்கிறத விட இந்த ஃபண்டு மூலம் போயிட நமக்கு வந்து மோரார்லெஸ் அஷ்யூர்டாக இருக்கும். பட் ஏன்னா அதுக்கும் சப்ஜெக்ட் டு மார்க்கெட் ரிஸ்க் நம்ம சொல்ற மாதிரி அந்த ஃபண்டுக்கும் ஏற்ற இறக்கம் இருக்கும். போட்டதுனால எல்லாமே லாபமா இருந்துடாது, ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். பட் இதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவா நான் அதை சொல்றேன்.
பொதுவாக ரீட்டைல் இன்வெஸ்டர் நிறைய பேர் நீங்க சொன்ன மாதிரி இந்த ஷார்ட் டைம் கெயின்ஸ்க்காக இன்வெஸ்ட் பண்றாங்க. ஆனா IPO முதலீட்டுலையும் ஏதாவது ரிஸ்க் இருக்கா சார்?
இல்ல, IPOல ரிஸ்க் நல்ல தாராளமா இருக்குது. நம்ம அப்ளை பண்ணி ஆன் லிஸ்டிங் வந்து நெகட்டிவா போச்சுன்னா to that extent you are losing money, -5%, -10%, அல்லது IPO ஆனதுக்கு அப்புறம் அந்த கம்பெனியை பத்தி ஏதாவது தெரிய வருது, சம் இஷ்யூஸ் வருது, சடச்சடன்னு ஸ்டாக் கீழே இறங்குது, all those things are there. அதில் என்ன டிஸ்அட்வான்டேஜ், இது வந்து இந்த சாதாரண முதலீட்டாளர்கள் வாங்கினாங்கன்னா அது IPOல கிடைச்சுன்னு அப்படியே விட்டுருவாங்க. இப்போ நிறைய பேர்லாம் சில கம்பெனிகள்லாம் ரொம்ப நாளாக விட்டு வச்சு 5 வருஷம் 10 வருஷம் ஆகியும் அந்த நிறுவனங்கள் வந்து IPOல வாங்கின ஸ்டாக்கு அவங்களுக்கு பெருமளவு லாபத்தை தரவில்லை, அப்படியே இருக்கு கேசஸ். ஸோ ஆனால் ஜென்ரலாக மக்கள் பிலீவ் பண்ணுறது IPO அப்படின்னாவே வந்து நமக்கு லாபம் கிடைச்சிரும் அப்படின்னு பிலீவ் பண்ணுறது அது வந்து ராங்கு. ஸோ லாபமும் கிடைக்கலாம், நஷ்டமும் கிடைக்கலாம், ரெண்டுமே கலந்து தான் இருக்கும் அதில். இப்போ அவங்க எந்த அளவு ரிசர்ச் பண்ணி எது மாதிரி IPOக்கு அப்ளை பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அவங்களுடைய அதிகமான லாபம் அமையும்.
ஓவராலா மார்க்கெட் ட்ரெண்ட் இப்போ இருக்கிற சூழ்நிலையில ஒரு நியூ இன்வெஸ்டர் மார்க்கெட்குள்ள வரதுக்கு சரியான நேரமா சார்?
அதாவது நியூ இன்வெஸ்டர்ஸ் இது வரைக்கும் எனக்கு ஈக்விட்டிலேயே எக்ஸ்போஷர் இல்லை அப்படிங்கிறவங்க தாராளமாக any time is a good time. இப்போ நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் SIP start பண்ணுறதுக்கெல்லாம் நீங்கள் நேரங்காலம் பார்க்க வேண்டியதே இல்லை. இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணலாமா, குட் டேவா அப்படின்னு கேட்டிங்கன்னா definitely yes, you can start today. ஏன்னா it is a good day. So அதனால வந்து ஈக்விட்டி எக்ஸ்போஷரே இல்லாதவங்க, ரொம்ப குறைவாக இருப்பவர்கள், அவங்க எல்லாருமே better they come through mutual fund route. நேரடியாக ஸ்டாக் மார்க்கெட்டில் போய் நான் IPO வில் investment பண்ணுறேன், இதில் பண்ணுறேன், F&O பண்ணுறேன், அப்படி இப்படின்னு கான்ட்ராக்ட் வாங்குறேன், விற்கிறேன், இதெல்லாம் செய்யாமல் செஞ்சு கையை சுட்டு அப்புறம் கடைசியில் இந்த அசட் கிளாஸை வெறுத்தே வெளியில் போகாமல் ஒரு ஸ்மூத் எக்ஸ்பீரியன்ஸுக்கு மியூச்சுவல் இது வரைக்கும் முதலீடு செய்யாதவங்க ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுகள் மூலம் முதலீடு செஞ்சு லாங் டேர்மில் ஒரு நல்ல லாபத்தை அவங்க தாராளமாக பார்க்கலாம். So any time is a good time. Of course market risk இருக்கும், மார்க்கெட்டில் ஏற்ற இறக்கம் இருக்கும், வெவ்வேறு நியூஸ் வரும். இப்போ ஆஃப் லேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சைனா நியூஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. சைனா பிரீமியரை பற்றி அங்கே பவரை எல்லாம் வந்து டைலூட் பண்ணி அவருக்கு இருந்த அதிகாரங்களை எல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு இருக்காங்க. மேபி ரூமர்ஸ் வர்றது வந்து அவரே மாற்றப்படலாம், கொஞ்ச நாள்ல மாறலாம் அப்படின்லாம் வருது. These are rumours yet to be confirmed. But what is confirmed news வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் பவர் வந்து டைலூட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறது வந்து கன்ஃபார்ம்டு நியூஸ். ஸோ இப்போ அது மாதிரி எல்லாம் ஏதாவது ஒரு நியூஸ் வரையில so accordingly market will react. அது வந்து நமக்கு பாசிட்டிவாகவும் அமையலாம் இந்தியன் மார்க்கெட்டுக்கு, அல்லது நெகட்டிவாகவும் அமையலாம். We really don't know. But இது மாதிரி நியூஸ் ஃப்ளோஸ் வரையில அந்த மார்க்கெட் ரிஸ்க் இருக்குது அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கிட்டு, ஆனால் நீண்ட காலத்துல நல்ல லாபம் கிடைக்கும். என்ன last 5 years, 10 years, 20 years, எந்த காலகட்டத்தில் 25 இயர்ஸ் எந்த காலகட்டம் பார்த்துருந்தீங்கன்னாலும், or even 30 years, 35 years வரைக்கும் எந்த காலகட்டத்தில் மியூச்சுவல் ஃபண்டுகளில், ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டுகளில் முதலீடு பண்ணியிருந்தாங்கன்னா நல்ல தாராளமாக லாபம் கிடைச்சிருக்கு. இனி வரும் காலங்களையும் கிடைக்கும். நீங்கள் கேட்ட முதல்ல இதுக்கு முன்னால் கேட்ட கேள்விக்கு திருப்பி சொல்லி முடிக்கிறேன். இன்னைக்கு முதலீடு செய்யலாமான்னா டெஃபினட்டாக இன்னைக்கே முதலீடு செய்யலாம். Today is a good time. அதை வந்து ஒரு டிசிப்ளினாக செய்ய வேண்டும், அவ்வளோதான்.
Thank you sir, thank you so much.
Thank you, thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் business மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.